தென்காசி மாவட்டம் புளியங்குடி சிந்தாமணியில் ஸ்ரீ கரிய சித்தி அரசு விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா மற்றும் வருஷாபிஷேகம் நடைபெற்றது. இதில் காஞ்சி மகா பெரிய சுவாமி அவர்களின் அனுகிரகத்துடன் மங்கள இசை, கும்ப ஜெயம், கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், ருத்ர ஹோமம் நடைபெற்றது. அபிஷேகம், வருஷாபிஷேகம், அலங்கார தீபாராதனை, பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் சங்கரநாராயணன், லயன்ஸ் கிளப் விஜயலட்சுமி மாரிமுத்து, முன்னாள் நகர மன்ற உறுப்பினர் ஆறுமுக சுவாமி, சுபாஷ் கண்ணன், பார்கவி முரளிதரன் ஆசிரியர், பி.ஏ.வி.சித்துராஜ், சின்னகுருசாமி, காளிமுத்து, முத்துராஜ், கணேஷ்குமார், சிந்தாமணி சிவா பட்டார், சுரேஷ் சிவம், ரயில்வே சங்கர், விஜயன் சிவம் ஆகியோர் கலந்து கொண்டு வருஷாபிஷேகம் விழா மற்றும் விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Dina Madai செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமலைக்குமார்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.